அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு திங்கட்கிழமையின் சிறப்புகள் என்ற தலைப்பைகளை பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் عن سليمان رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم في آخر يوم من شعبان فقال يا أيها الناس قد أظلكم شهر عظيم مبارك شهر فيه ليلة خير من ألف شهر. صدق الله العظيم. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியுள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா எல்லா நேரங்களையும் காலங்களையும் அவனுடைய புறத்திலிருந்து இருந்தாலும் சில நேரங்கள், சில நாட்கள், சில நேரங்கள், இரவுகள், பகல்கள், இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறப்பான இரவுகளை, சிறப்பான பகல்களை, சிறப்பான தினங்களை, சிறப்பான மாதங்களை அல்லாஹ் படைத்து வைத்து தான் இருக்கிறான். எவ்வாறு 1 லட்சத்து மேற்பட்ட நபிமாருடைய சிறப்புகளை எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விதமான சிறப்புகளை வச்சதை போன்று, மனிதர்களை ஒவ்வொரு சிறப்புகளை வச்சதை போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்களிலேயும் மாதங்களையும் நேரங்களையும் அல்லாஹ் சிறப்பானத்தான் வச்சிருக்கிறான். அந்த அடிப்படையிலே திங்கட்கிழமை என்பது மிக அற்புதமான ஒரு நாளாக, சிறப்புக்குரிய ஒரு நாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்துள்ள இன்றைய நாள் திங்கட்கிழமையுடைய நாளுடைய சிறப்புகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நமது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினமாக இருக்கிறது. அகிலத்தார்களுக்கு அம்மா அர்சல்நாக இல்லா ரஹ்மத் லில் ஆலமீன், ரஹ்மத்தாக உலக மக்களுக்கே ரஹ்மத்தாக அருளப்பட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒளி பிறந்த அந்த மாதம் திங்கட்கிழமை நாள், திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக இறைவன் புறத்திலிருந்து வஹி இறக்கப்பட்ட நாளும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. அது மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து புறப்பட்ட தினமும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. அது மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் நுழைந்த நாள் நாலாவது சிறப்பாக திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. ஐந்தாவதாக ஹஜ்ருல் அஸ்வத் என்ற சொர்க்கத்து கல் காபாவில் பதிக்கப்பட்ட தினமும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. அது மாதிரி ஆறாவது சிறப்பாக குர்ஆன் உள்ள மாயிதா என்ற அத்தியாயம் சூரா இறக்கப்பட்ட தினமும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. அதே மாதிரி ஏழாவது சிறப்பாக இஸ்லாத்தின் முதலாக போர் பத்ரு போர் நடைபெற்ற தினமும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. அதே போன்று எட்டாவது சிறப்பாக மேராஜ் என்ற விண்ணுலக பயணம் நடைபெற்ற அந்த தினமும் திங்கட்கிழமை தினமாக இருக்கிறது. ஒன்பதாவது சிறப்பாக சூரத்துல் பக்கரா அருளப்பட்ட தினமும் திங்கட்கிழமை தினமாக இருக்கிறது. அது மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்த நாளும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. இப்படி ஏராளமான சிறப்புகள் திங்கட்கிழமை சிறப்பாக இருப்பதனால அஷாபானு ஷஹரி, இந்த மாதம் ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம் என்று சொன்னாங்க. அந்த ஷாபானு ஷஹரி என்னுடைய மாதம், இன்றைய திங்கட்கிழமை பிறந்த நாள் ஏராளமான சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது. அதிக அதிகம் செலவாத்துகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது செலவாத்து சொல்லுவோம். நம்முடைய அமல்கள்லாம் உயர்த்தப்படக்கூடிய நாளும் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறது. இப்படி எண்ணற்ற சிறப்புகள் வைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய அந்த திங்கட்கிழமை வரக்கூடிய நாளில் நோன்பு நாளாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான சங்கையான ரமலான் மாதத்தை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொன்னாங்களே, துவாவை ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வபல்லிகனா ரமலான். அல்லாஹுவே, எங்களுக்கு ரஜபு ஷாபானை பர்க்கச் செய்ததை போன்று யா அல்லாஹ் ரமலானையும் யா அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. புனிதமான ரமலான் மாதம் நெருங்கிவிட்டது. அடுத்த திங்கட்கிழமை நோன்பாக இருக்கும். அந்த நோன்புக்குள்ளே நம்மெல்லாம் அதில் திட்டம் போட்டு அந்த மாதத்தில் ஒரு நொடி கூட வீணாக்காமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான அந்த மாதத்தை எப்படி பயன்படுத்தி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதனுடைய அடிப்படையிலே நம்மெல்லாம் நாம் நோன்பு வந்துவிடுமேயானால் அந்த மாதம் ஷஹுருன் அலீமும் முபாரக்குன், அலீமான உயர்ந்த அந்தஸ்து பெற்ற அந்த அலீம் என்று சொன்னாலே தமிழில் வார்த்தை சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க வார்த்தை தான் அரபியிலே அலீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. பர்க்கத்தும் அந்த தமிழ் வார்த்தையினால் நம்ம விளக்கம் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பரக்கத்து பொருந்திய கண்ணியம் பொருந்திய மகத்துவமான ரமலான் மாதம் ஒரு மாதத்திலே லைலத்துல் கத்ர் ராவு ஒன்று இருக்கிறது. அது 1000 மாதத்தை விட சிறந்த ஒரு இரவு. ஒரு நாள் 80 வருஷம் வாழ்ந்த நன்மைகள் ஒரு நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரான்னு சொன்னால் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே 60-70 வருஷம்தான்.
ஆனால் 10 வருஷம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு லைலத்துல் கத்ர் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான்னு சொன்னால் 830 வருடம் நம்ம வாழ்ந்த நன்மைகள் செய்த நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அருமையான மாதமே வருகை வருகை நம்ம எல்லாம் வரவேற்பு செய்யக்கூடிய நாளில் இருக்கிறோம். அந்த நாளில் நம்ம ரமலானை கடைத்து யார் அந்த ரமலானை சரியான முறையில் அடையவில்லையோ அந்த மனிதர் நாசமாகட்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்துவா செய்துள்ளார்கள். ஜுமா நாளிலே ஹுத்துபா ஏறுகின்ற பொழுது, அந்த ஹுத்துபா நடத்துகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் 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 என்று சொன்னாங்க. வழமைக்கு மாற்றமாக சஹாபா பெருமக்கள் யார் ரசூலல்லாஹ் தொழுகையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் ஆமீன் என்று சொன்னீங்களே என்று கேட்டதற்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க. முதலாவது ஆமீன் சொன்னேன். என்னுடைய பேர் யார் கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லவில்லையோ அவங்க நாசமாட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க. நான் ஆமீன் என்று சொன்னேன். அன்பார்ந்த சகோதரர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதமாகிய சிறந்த அந்த ஷாபானுடைய மாதம் திங்கட்கிழமையுடைய நாளில் அதிக அதிகம் செலவாத்துகளை செஞ்சு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர் எங்கெல்லாம் கேட்குமோ அங்கே எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி செலவாத்தும் சலாமும் நம்ம ஓதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் பத்துவாவுக்கு ஆளாகாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவுக்கு நம்ம அழகான முறையிலே வழிகாட்டி முன்மாதிரியாக திகழ வேண்டும். ரெண்டாவது மெம்பர் படியிலே ஏறி ஆமீன்னு சொன்னதுக்கு காரணம், வயதான தாய் தந்தையர்கள் இருந்து அவங்களுக்கு சரியான பணிவிட செய்யவில்லையோ அவங்களும் நாசமாட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க. நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நமது பெற்றோர்கள் வயதானவர்கள் நோன்பு மாதம் வருகிறது, அவங்களுக்கு அதிக அதிகமான உதவிகளை செய்வோம், பணிவிடைகளை செய்வோம், அவங்களுக்கு எல்லா தேவையும் நிறைவேற்றி கொடுப்போம். அப்படி யார் கிடைத்து சரியான பணிவிடை செய்யவில்லையோ அவங்களும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகிவிடுவாங்க. அவுது பில்லா, அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அடுத்தது மூணாவது ஆமீன் என்று சொன்னேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இவ்வளோ மகத்துவமிக்க இவ்வளோ சிறப்புமிக்க ரமதான் அடைந்து யார் சரிவர அந்த ரமதானை அடையப்படவில்லையோ பாவமன்னிப்பு தேடவில்லையோ அவங்களுக்கும் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க. நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அந்த ரமதான் மாதம் கிடைத்து சரியான முறையிலே அதுவும் ஒரு சாதாரண ஒரு நாள் தான், மற்ற நாளையே போன்று அதுவும் கழித்து விடக்கூடியவங்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், உம்மத் எல்லோரும் சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளாகுவாங்க. அவ்வளோ இந்த ஒரு ஹதீஸ் இருந்தாலும் போதும், ரமலான் மாதம் அந்த பத்வாவுக்கு ஆளாகாமல் அந்த எல்லா ரஹமத்துக்கும் எல்லா பருக்கத்துக்கும் ஒரு நொடி கூட நம்ம வீணாக்காமல் அந்த ரமலானை நல்ல முறையிலே அடைந்து முதலாவது நாள் துவா கபூலாகக்கூடிய நாள் அந்த முதலாவது தராவி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக சனிக்கிழமை இரவு நம்ம தொழுதா இன்ஷா அல்லாஹ் தராவியா வரும், நோன்பு நாளாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை சக்குடி நாளாக இருக்கும். சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நோன்பு தராவி தொழுகக்கூடிய தராவியா தொழுகக்கூடிய சிறப்பு நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த சனியிலிருந்து ஞாயிறு திங்கள் எல்லாம் நோன்பு நோக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த எல்லா தராவியாலும் கலந்து கொண்டு எல்லா நோன்புகளை நோற்று நல்ல முறையிலே குர்ஆன்களை ஹத்தம்களை ஓதி அந்த மாதத்தை நல்ல முறையிலே அடையக்கூடிய சிறப்பை பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.